தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் சார்பில் பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் திட்டத்தின் கீழ் நரிக்குறவர் இன பழங்குடியின பள்ளி செல்லா குழந்தைகளுக்கு உணவு, உடை, பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனாக்கள் வழங்கினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தின் சார்பில் பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற திட்டத்தின் கீழ் தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள கவுண்டச்சிபுத்தூர் ஊராட்சி நரிக்குறவர் காலனியில் பள்ளி செல்லா குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு உடை மற்றும் உணவுப் பொட்டலங்கள் வழங்கி பள்ளி செல்வதன் அவசியம் குறித்தும், கல்வி கற்பதால் பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் காவல் ஆய்வாளர் திருமதி செல்லம் விரிவுரையாற்றி பேசினார். தொடர்ந்து நரிக்குறவர் இனத்தை சார்ந்த பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில்கள் உள்ளிட்டவை வழங்கி அவர்கள் கல்வி கற்பதன் அவசியம் குறித்தும், மலைவாழ் மக்கள் பழங்குடியின சமுதாயத்தில் கல்வி கற்பதால் பல பெண்கள் இன்றும் அரசாங்கத்தின் உயர் பதவிகளிலிருந்து மக்களுக்கு சேவையாற்றி வருகிறார்கள். அதேபோல நரிக்குறவர் சமுதாயத்திலும் உள்ள பெண்கள் படித்து முன்னேற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கல்வி கற்க ஊக்குவித்தனர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் உதவி ஆய்வாளர் திருமதி பாதம்பிரியா மற்றும் மகளிர் காவல் நிலைய தலைமை காவலர்கள் கலந்து கொண்டனர்.